நரபலின்னு சொல்லிட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. இது என்ன கடவுள், எந்த கடவுள் கேட்டாரு வந்து எனக்கு குழந்தைங்களை வெட்டி கொடுன்னு சொல்லிட்டு என்ன நரபலி? அப்ப அவங்க வீட்டுல இருக்க பொம்பளை பிள்ளைங்களும் நரபலி கொடுக்க வேண்டியது தானே. அந்த பரதேசி யார் இருக்காங்களோ இல்லையா, அவனுக்கு ஒரு அம்மா இருந்திருக்கும்ல, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருந்திருக்கும். அந்த வீட்டு பிள்ளைங்களை முதல்ல நரபலி கொடுத்தோம். ஊர்ல இருக்க பிள்ளைங்க தான் கடைசிதான் இந்த பரதேசிக்கு. இவெல்லாம் ஒரு மனுஷனா? கேள்விப்பட்ட 6 மாசத்துக்கு முன்னாலே என்னோட சப்ஸ்கிரைபர் ஒரு பெண், she is actually from Bangalore. எவ்வளவு பேர் முன்னுக்கு வந்தாங்கன்னா எல்லாத்தையும் இவங்க பயம்புறுத்துறாங்க. அப்ப வந்துட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்ட அப்பா அம்மா அவங்க குடும்பங்கள் இவங்களோட மிரட்டலுக்கே பயந்துட்டு நிறைய பேர் வரல. நியாயம் வரவே வராதுமா, நானே சொல்றேனே. இந்த மாதிரி இந்த ஹை ப்ரொஃபைல் கேசஸ் எல்லாம் நீங்களும் நானும் 10 நாள் பேசுவோம். 11வது நாள் நம்ம வந்து வாயை மூடிட்டு போவோம். இந்த அஜித் குமாரோட போலீஸ்காரங்க சாவடிச்சது வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த திருப்பூர் பொண்ணு வந்துட்டு தான் தற்கொலை பண்ணதை பத்தி ஒரு 10 நாள் பேசணும். ஊடகமாவது இல்லாட்டி எந்த ஒரு ஆக்டிவிஸ்டாவது அதை திருப்பி அதை ஃபார்வர்ட் எடுத்துட்டு போறோம்னா முடியாது. இது வந்து நிறைய பேர் வந்து இதை வச்சு நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம் தவிர்த்துட்டு யாருன்னா அந்த அந்த நியாயத்துக்காக மணி அடிக்கிறோம்னா கிடையாது. 100 இல்ல 200 இல்ல 1000 சாவுகள் வந்துட்டு யாரும் கேட்கறதுக்கு இல்லைன்னு சொல்லி இவங்க நினைச்சுக்க வேணாம். அந்த தர்மஸ்தலால இருக்கு, இது என்ன தர்மம்? இந்த இந்த ஸ்தலம் தர்மஸ்தலான்னு பேரை வச்சுக்கிட்டு செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். இவனுங்கெல்லாம் மனுஷர்களா இல்ல மிருகங்களா? அரசியல்வாதிகள் உடந்தை, அவங்களும் இதுல இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது இந்த சாவுகள்ல. இந்த இவ்வளவு நாள் 35 வருஷமா இல்ல 40 வருஷமா இந்த தர்மஸ்தலால இது நடந்துகிட்டு இருக்குது. இவங்க மூடி மறைச்சிருக்காங்கன்னா இன்னைக்கு அந்த கடவுளுக்கே பொறுக்காம தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அந்த யார் வந்து அந்த இதை சொல்லியிருக்கானோ ஃபர்ஸ்ட், நிஜமாவே அவனை வந்து கடவுள் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கான். நான் நம்புறது அதுதான். அது மூட நம்பிக்கையா இருந்துட்டு போட்டோம் நிறைய பேருக்கு, அதை பத்தி நான் கவலைப்படல.
மேம், தொடர்ந்து இந்த மாதிரி நடந்திருக்கிறதா சொல்றாங்க. கிட்டத்தட்ட 95ல இருந்துன்னு பாத்தீங்கன்னா 30 வருஷமா நடந்திருக்கு. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இத பத்தி நீங்க ஒரு விஷயம் கூட இதுக்கு முன்னாடி கேள்விப்படலையா?
நான் தான் சொன்னேன், நான் கேள்விப்பட்ட 6 மாசத்துக்கு முன்னாலே என்னோட சப்ஸ்கிரைபர் ஒரு பெண், she is actually from Bangalore. நான் வந்து பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து எனக்கு ஒரு மெசேஜ் போட்டாங்க, மேடம் நீங்க வந்து இந்த ஜெயலலிதா இதை பேசியிருக்கீங்க, நான் வந்து உங்களை ஃபாலோ பண்றேன் ரெகுலரா. நீங்க வந்துட்டு இந்த சௌஜன்யா கேஸ், இந்த சௌஜன்யா கேஸ் வந்து அந்த பெண்ணோட அப்பா அம்மாவெல்லாம் ரொம்ப இவங்க துன்புறுத்தி அந்த பொண்ணு வந்து காணாம போய் கடைசியில வந்து ஒரு அப்பாவி மேல இந்த கேஸை போட்டு அவனை வச்சு மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் நடந்தது அனன்யா, அவங்க அம்மா வந்து சிபிஐல வேலை செஞ்சுட்டு ஒரு அம்மா, அந்த அம்மாவையே மண்டையில அடிச்சு அந்த அம்மா கோமால இருந்திருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளவு பேர் முன்னுக்கு வந்தாங்கன்னா எல்லாத்தையும் இவங்க பயம்புறுத்துறாங்க. அப்ப வந்துட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்ட அப்பா அம்மா அவங்க குடும்பங்கள் இவங்களோட மிரட்டலுக்கே பயந்துட்டு நிறைய பேர் வரல.
அதுக்காக வந்து இந்த 100 இல்ல 200 இல்ல 1000 சாவுகள் வந்துட்டு யாரும் கேட்கறதுக்கு இல்லைன்னு சொல்லி இவங்க நினைச்சுக்க வேணாம். அந்த தர்மஸ்தலால இருக்கு, என்ன தர்மம் இந்த ஸ்தலம் தர்மஸ்தலான்னு பேரை வச்சுக்கிட்டு செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். இவனுங்கெல்லாம் மனுஷர்களா இல்ல மிருகங்களா சொல்லிட்டு இந்த மோடி இவ்வளவு பேச மோடி பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ எல்லாம் வாய் பேசுறாரு. எவனா ஒருத்தனாவது பேசியிருக்கானா? ஒரு பிஜேபியில இருக்க ஒரு மந்திரியாவது இல்லாட்டி ஒரு எம்எல்ஏ ஆவது ஒரு எம்பி ஆவது இல்லாட்டி அந்த பிஜேபியில இருக்கும் தலைவர்கள் எல்லாருமே ஒருத்தனாவது பேசியிருக்கானா? இன்க்ளூடிங் காங்கிரஸ். அதே மாதிரி அந்த டி.கே. சிவகுமார் இவங்க எல்லாம், அந்த டி.கே. சிவகுமார் இங்கேயும் வந்து ஈஷால வந்து டான்ஸ் ஆடினாள் வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருந்தோம் அந்த டான்ஸ் எல்லாம். அதே மாதிரி தான் வந்து அந்த இந்த தர்மஸ்தலாவுக்கும் அடிக்கடி போறேன். அப்ப இவங்க எல்லாம் வந்துட்டு இவங்களுக்கு அந்த பொலிட்டிக்கல் சப்போர்ட் தேவை இருக்கிறதால இவங்க என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் இவங்க யாரும் கேள்வி கேட்கல. அகல இதுல வந்துட்டு ஈவன் அரசியல்வாதிகள் உடந்தை அவங்களும் இதுல இருக்காங்க, அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது இந்த சாவுகள், இந்த கொலைகளில் கண்டிப்பா அரசியல்வாதி பியூரோகிராட்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பங்கு இருக்கிறது.
குறிப்பா பள்ளி குழந்தைகள், பெண் குழந்தைகளை நிறைய பேர் இந்த மாதிரி கொன்னு புதைச்சிருக்காங்க, எரிச்சிருக்காங்கன்றாங்க. அதுல அந்த வயசு குழந்தைகளை இந்த மாதிரி பண்றதுக்கு காரணம் வந்து நரபலியா கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் வந்தேன் நரபலின்னு சொல்லிட்டு இப்ப பேசிட்டு இருக்காங்க. இது என்ன கடவுள், எந்த கடவுள் கேட்டாரு வந்து எனக்கு குழந்தைங்களை வெட்டி கொடுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்மளா சொல்றது. இப்ப வந்து இந்த ஹிந்துஸ் வந்து இந்த நரபலின்னு சொல்றது, அதுக்கப்புறம் ஒரு சில இந்த முஸ்லிம்ஸ் வந்து குரான்ல எழுதி இருந்துச்சு இந்த மாதிரி அல்லாவை யார் நம்பாட்டியும் அவங்களுக்கு சாவடிக்கணும். எந்த அல்லாவும் அப்படி சொல்லல, எந்த கிருஷ்ணர் சிவனும் சொல்லல, எந்த ஜீசஸும் சொல்லல. இதெல்லாம் மனிதரால் உருவாக்கப்பட்ட அயோக்கியத்தனங்கள். ஓகே, என்ன நரபலி? அப்ப அவங்க வீட்டுல இருக்க பொம்பளை பிள்ளைங்க நரபலி கொடுக்க வேண்டியதுதானே அந்த பரதேசி. அவங்க வீட்டுல பொண்டாட்டி அவங்க அம்மா இருந்திருக்கும்ல, யார் இருக்காங்களோ இல்லையா, அவனுக்கு ஒரு அம்மா இருந்திருக்கும்ல. அவனுக்கு பொம்பளை பிள்ளை இருக்குதோ இல்லையோ தெரியாது, ஆனா அவனுக்கு ஒரு பொண்டாட்டி இருந்திருக்கும். அந்த பொண்டாட்டி அவங்க அம்மா, அவங்க வீட்டுல இருக்க அவங்க அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, தங்கச்சி புள்ள, தம்பி புள்ள, ஏதோ ஒண்ணு இருக்கும்ல. அந்த வீட்டு பிள்ளைங்களை முதல்ல நரபலி கொடுத்துட்டோம். ஊர்ல இருக்க பிள்ளைங்க தான் கடைசிதான் இந்த பரதேசிக்கு. இவெல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு இவ்வளவு இது சீரியஸா நடக்குது. ஒரு ஹோம் மினிஸ்டர் பேசியிருக்காரா இல்ல பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காங்களா? இவங்க எல்லாம் மனுஷனுங்களா இல்ல மிருகங்களா? நான் கேட்கிறேன், தைரியமா கேட்கிறேன், எனக்கு ஒரு பயமும் கிடையாது. ஏன்னா நீங்க எவ்வளவு கேஸ் போட்டாலும் போட்டுட்டு போங்க, கடைசியில எல்லாரும் அந்த மண்ணுக்கு தான் போக போறோம், அந்த குப்பைக்குழிக்கு தான் போக போறோம். அவனுங்களும் சரி நானும் சரி, நீங்க கேட்கிற கேள்வி கேட்கிறவங்க எல்லாருமே நம்ம கடைசிக்கு குப்பைக்குழிக்கு தான் போக போறோம். அதுக்காக எல்லாம் பயந்துட்டு எல்லாம் இருக்க போறது இல்லை. இந்த ஆளும் கட்சி இப்போ வந்துட்டு இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் இந்த கர்நாடகால இருந்து இன்னைக்கு காங்கிரஸ் நடக்குது. ஆனா இது வந்து அவங்க பிஜேபி நடத்துற டைம்ல கூட இது நடந்திருக்குது. இவங்களுக்கெல்லாம் கடவுள் தான் வந்து பதில் கொடுக்கணும். இப்போ வந்துட்டு நீங்களும் நானும் போய் ஒரு நீதி அரசர் மேல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன எடுப்பானா? எடுக்க மாட்டான். ஆனா கடவுளா பார்த்து அந்த அக்னி பகவான் வந்து அந்த டெல்லியில இருக்க அந்த அந்த என்ன ஜட்ஜோட வீட்டுல வந்து அந்த பணத்தை எரிச்ச அப்புறம் அக்னி பகவான் தான் எவிடன்ஸ். அக்னி பகவான் தான் நம்மளுக்கு நல்லது பண்ணிருக்காரு, வெளியே வந்துச்சு இந்த உண்மை. இப்போ நீங்களும் நானும் அதை பார்த்து போய் சொல்லியிருந்தானா நம்மளுக்கு செருப்ப கழட்டி அடிச்சிருப்பான் இல்லையா? ஆகையால கடவுள் ஏதோ ஒரு அவதாரம் எடுப்பார். இப்ப இந்த இவ்வளவு நாள் 35 வருஷமா இல்ல 40 வருஷமா இந்த தர்மஸ்தாலால இது நடந்துட்டு இருக்குது, இவங்க மூடி மறைச்சிருக்காங்கன்னா இன்னைக்கு அந்த கடவுளுக்கே பொறுக்காம தான் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அந்த யார் வந்து அந்த இதை சொல்லியிருக்கானோ ஃபர்ஸ்ட், நிஜமாவே அவனை வந்து கடவுள் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கான். நான் நம்புறது அதுதான். அது மூட நம்பிக்கையா இருந்துட்டு போட்டோம் நிறைய பேருக்கு, அதை பத்தி நான் கவலைப்படல. ஆனா இன்றைக்கு அந்த நபர் யார் வந்து சொல்லியிருக்காங்களோ நம்ம அவரை பாராட்டலாம். அவரும் அந்த சைட்ல பங்கு எடுத்திருக்கார். பட் விரும்பி யாருமே பங்கு எடுக்கல. இல்ல,
ஆனா இதுக்கு நியாயம் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நியாயம் வரவே வராதுமா. நானே சொல்றேனே, இந்த மாதிரி இந்த ஹை ப்ரொஃபைல் கேசஸ் எல்லாம் நீங்களும் நானும் 10 நாள் பேசுவோம். 11வது நாள் நம்ம வந்து வாயை மூடிட்டு போவோம். இப்போ வந்து இந்த தமிழ்நாட்டுல சரி, இப்ப இந்த அஜித் குமாரோட இந்த போலீஸ்காரங்க சாவடிச்சது வந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த திருப்பூர் பொண்ணு வந்துட்டு தான் தற்கொலை பண்ணது பத்தி ஒரு 10 நாள் பேசணும். அதுக்கப்புறம் ஒரு புதுசா இன்னொரு பொண்ணு வந்துட்டு யாரோ பேத்தி அவங்களோடது வந்துச்சு. அப்ப நம்ம வந்து யார் எந்த ஊடகமாவது இல்லாட்டி எந்த ஒரு ஆக்டிவிஸ்டாவது அதை திருப்பி அதை ஃபார்வர்ட் எடுத்துட்டு போறோம்னா முடியாது. இது வந்து நிறைய பேர் வந்து இதை வச்சு நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம் தவிர்த்துட்டு யாருன்னா அந்த அந்த நியாயத்துக்காக மணி அடிக்கிறோம்னா கிடையாது. நம்ம இப்ப பேசுறதவங்க நம்ம கெட்டவங்களா போவோம். அதை பத்தி எல்லாம் கவலைப்பட வேண்டாம், நம்ம பேசி தீரணும். ஏன்னா ஜனநாயகத்தில் இதெல்லாம் எடுத்து பேசினாதான் அட்லீஸ்ட் ஏதோ கொஞ்சம் ஒரு ரெண்டு அட்லீஸ்ட் நீதி நியாயம் வழங்குவாங்க. இல்லாட்டி இது இப்படியே போயிட்டு இருக்கும். ஆனா கண்டிப்பா this will not come to logical end. இது வந்துட்டு தீர்வே வராது. நீங்க நினைக்கிறீங்க அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணுவான்ட்டு, அரெஸ்ட் பண்ணாலும் அங்க வந்து அவன் ராஜ வாழ்க்கை இருப்பான் ஜெயில, அவனுக்கு எல்லாமே ராஜா இது இருக்கும். இப்ப இது நிறைய பேர் இப்ப யாரெல்லாம் போட்டு ஜெயில போட்டாங்க, செந்தில் பாலாஜி எல்லாம் அவங்க எல்லாம் கஷ்டப்பட்டாங்க நீங்க நினைக்கிறீங்க, எல்லாம் அங்க ராஜா மாதிரி சந்தோஷமா இருந்தாங்க. அப்ப வந்து இந்த நீதி, நான் எப்பவும் சொல்ற மாதிரி, இது வந்து ஒரு இருட்டறை. நீதி வந்து நீதி வழங்குறாங்க, நீதி இல்லை. நம்ம நாட்டுல நீதி வந்துட்டு உடனே வழங்கப்படுவது இல்லை. Justice delayed is justice denied தான்.
யார் இதை பத்தி பேசுவான்? யார் இதுக்காக மணி கட்ட போறான்? யார் இதுக்காக செலவு பண்ணி இந்த கேஸுங்களை மறுபடியும் லாஜிக்கல் எண்டுக்கு கொண்டு வர போறாங்கன்னா நடக்கவே நடக்காது. இப்ப அந்த ஆசிஃபா பாவம் அந்த பொண்ணு கற்பழிக்கப்பட்டார். அந்த யூபியில அந்த பொண்ணு அந்த எம்எல்ஏவால் இது பண்ணார். என்ன நடந்துச்சு அதை பத்தி? அந்த எம்எல்ஏ அவன் நல்ல ராஜ வாழ்க்கை இருந்துட்டு இருப்பான் யூபி ஜெயில. அதுக்கப்புறம் அந்த டெல்லியில அந்த எம்பி, அந்த விமென் ரெஸ்லர்ஸ், நம்ம என்ன பண்ணோம்? எல்லாருமே ஒரு 10 நாள் பேசணும். அதுக்கப்புறம் யாருன்னா அதை பத்தி திருப்பி பேசுறோமா? கிடையாது.